அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக, ஹிந்து மதத்தை இழிவுபடுத்துவதற்காக, ஹிந்து மதத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக கடுமையான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் பேப்பர்ல படிச்சிருப்போம். தர்மஸ்தலான கோயில் கர்நாடகாவில் படிச்சீங்களா? தர்மஸ்தலா கோயில் எங்க படிக்க? எங்களுக்கு வேற வேலை இல்லை, எங்களுக்கு படிக்க வேண்டிய கதை நிறைய பேப்பர்ல வரும். தர்மஸ்தலா கோயில், இந்த தர்மஸ்தலா கோயிலுக்குள் நூற்றுக்கணக்கான பெண்களை கற்பழித்து கொலை செய்து புதைத்திருக்கிறார்கள் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். அங்க வேலை பார்த்த வாட்ச்மேன், நான் என் கண்ணால பார்த்தேன் புதைக்கிறத, அப்படி போய் சொல்லிட்டான். உடனே ஒரு கிழவி வந்தான், என் பிள்ளையும் அந்த கோயிலுக்குள்ள வச்சு செத்து காணாம போயிட்டா, என் பிள்ளையும் கொண்டு புதைச்சிட்டான்னு ஒரு பொண்ணோட போட்டோயும் கொண்டு கொடுத்தான். அங்க ஆளுகின்ற அரசு என்ன கிடைக்கும்? இந்துக்களின் கோயிலை அவமதிக்க அப்படி பார்த்துட்டு இருக்கிற அரசாங்கம். உடனடியாக ஜேசிபி கொண்டு வந்தா இவன் எங்கெல்லாம் தோண்ட சொன்னானோ அங்கெல்லாம் தோன்றாங்க. 50 லட்சம் ரூபாய் ஜேசிபிக்கு செலவு பண்ணிருக்காங்க தோன்றதுக்கு. கோயிலை சுத்தி சொன்ன இடத்துல எல்லாம் தோன்றாங்க. ஒரு இடத்துல இருந்த ஒரு எலும்பு கூடும் கிடைக்கல. இதுக்கிடையில அந்த கிழவியை பிடிச்சி விசாரிச்சப்போ கிழவி கல்யாணமே ஆகாதவ. அவ என்ன சொன்னா வந்து, என்ன புள்ள செத்து போயிட்டான். அவர் கொடுத்த போட்டோ சில வருஷங்களுக்கு முன்னால செத்து போன வேற ஒரு பொண்ணோட போட்டோ. இந்த வாட்ச்மேனை பிடிச்சி விசாரிச்சப்ப என்ன சொன்னா, என்ன ஒரு 3 பேர் கூப்பிட்டாங்க, நீ இப்படியெல்லாம் சொல்லணும்னு சொன்னாங்க, இல்லைன்னா கொன்றுவோம்னு மிரட்டுனாங்கன்னு அவன் ஒரு கதையை சொல்லிட்டான். தர்மஸ்தல ஆலயம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இந்துக்களை மதம் மாற விடாமல் இந்துக்களாக இருப்பதற்கு பல்வேறு பணிகளை செய்து வருகின்ற ஆலயம். அந்த ஆலயத்தை இல்லாமல் ஆக்குவதற்காக, அந்த ஆலயத்தை அழிப்பதற்காக அந்த முயற்சி. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரியும், நம்ம கோயில் நான் பேசியிருப்பேன், சபரிமலை கோயில் நடந்த கதையில நமக்கு தெரியும், சபரிமலை கோயில் நடந்த கதை தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்னால அவ பேர் என்ன, நடிகை ஒருத்தி ஜெயமாலா, நான் சபரிமலைக்கு போயிருக்கேன், ஐயப்பனை கட்டி பிடிச்சிருக்கேன்னு சொன்னாளா இல்லையா? என்ன வந்து கேட்டார், கிரீஷா அவள் ஐயப்பனை கட்டி பிடிச்சிருக்காங்க. நான் சொன்னேன், எத்தனை வாட்டி சபரிமலைக்கு போயிருக்கேன்? 22 வாட்டி போயிருக்கேன். பம்பையில குதிச்சு சாகு திருப்பி வராரு. சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும், நம்ம கோயில் மாதிரி ஒரு 4 படி 5 படி இருக்கும், அதுக்கு மேலே சின்ன கதவு, அதுக்குள்ள சாமி இருக்கும். இந்த படிக்கு முன்னால உண்டியல் இருக்கும், வார்க்கும், அதுக்கு முன்னால கம்பி கட்டி வேலி வச்சிருப்பாங்க. நம்ம வரிசையில நிற்கணும். இந்த வரிசையில நிற்கும் போது நெருங்கி நிற்போம். 25 வயசு ஜெயமாலா அந்த வரிசைக்குள்ள நின்னாலாம், முன்னாலே பின்னாலே ஆம்பளைங்க, அவ நின்னது யாரும் கண்டுபிடிக்கலையா? அது போட்டோம். இவ நின்னாலாம், பின்னால் நின்னவங்க தள்ளி விட்டாங்களாம். அவளை யாராவது பின்னால் நின்னவங்க தள்ளி விட்டா எங்க விழுந்திருப்பா? அந்த உண்டியல்ல விழுந்திருப்பான். உண்டியல்ல விழுந்தா யார் சொத்து? சாமி சொத்து. அப்பா வேண்டாப்பா, அது சாமி சொத்தான். 4 பேர் சேர்ந்து இவன் 2 காலையும் 2 கையையும் பிடிச்சு ஏழேலா ஐலசான்னு.
வீசுனா அந்த படி இருக்கு, அதுல விழுந்து அடிச்சு மண்டை உடஞ்சு அங்கேயே செத்து போயிருப்பான். இவளை பின்னால இருந்து தள்ளி விட்டாங்களாம். இவ ஹனுமானுக்கு வாது முளைச்ச மாதிரி வாது முளைச்சு பறந்து இந்த வார்ப்பை தாண்டி அந்த படியை தாண்டி அந்த சின்ன கதவு வழியா போய் அங்கே இந்த மேல் சாந்தி கீழ் சாந்தி எல்லாம் தாண்டி போய் டக்குனியும் இருக்காங்க ஐயப்பன் அதை கட்டி பிடிச்சாலாம். வேண்டாம், கேட்கிறவன் கேனையா இருந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓடிச்சுன்னு கதை சொல்லுவாங்க. இதை நம்பலாம் பாரு நம்மளால. நமக்கு ஒரு நம்பிக்கை. பெண்கள் சபரிமலைக்கு போனா ஐயப்பன் அங்க இருக்க மாட்டேங்க, ஐயப்பனுக்கு வேற வேலை பேடியா பெண்களை பார்த்து ஒன்றும் கிடையாது. ஒரு கதை ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க? பெண்களை கொண்டு போன கதையெல்லாம் நமக்கு தெரியும். சபரிமலையில சரணகோஷ பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் சுவாமியே சரணம் ஐயப்பா விழிக்க தடை போடப்பட்டது. ஐயப்பனின் சன்னதியில் சரணகோஷம் விழிக்க தடை போடப்பட்டது. பெண்களை பலவந்தமாக மேலே கொண்டு சென்றார்கள். பாதுகாப்புடன், போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு சென்று ஐயப்பனுக்கு இழுக்கு ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள். அதனால் சபரிமலைக்கு போற பக்தர்களின் எண்ணிக்கை குறைஞ்சிடும்னு நினைச்சாங்க. அடுத்த வருஷம் கூட்டம் இன்னும் அதிகரிச்சிச்சு. ஐயப்பன் இருக்காரா இல்லைன்னு பார்க்கறதுக்கு போறாங்களான்னு தெரியல, கூட்டம் இன்னும் ஜாஸ்தி ஆயிருச்சு. விளையாட்டு ஐயப்பன் விளையாடுறவங்க கதையெல்லாம் தெரியுமில்ல. அத்தனை பொம்பளைங்கள், அந்த மேல போன பொம்பளைங்க, ஒருத்தி அரசாங்க வேலையில இருந்தவ வேலை போச்சு, அடுத்தவளை புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டான். எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிச்சு. சதி திட்டம் நடக்கிறதுங்கிறதுக்காக சொன்னேன். இங்க ராமன் அடியே மீனாட்சி உனக்கு எதுக்கடி வைரமூக்குத்தி கலண்டடி கண்டின்னு பேசுறாங்க. ஸ்ரீரங்க ரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் தேர்காலில் கூட்டம் நாள் என்னாலோ அந்நாளே பொன்னாள்னு சொன்னாங்க. ஏரோட்டம் உடன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் உனக்கு எதுக்குடா தியாகராஜான்னு சொன்னாங்க. ராமன் மது அருந்தி இருக்கிறான்னு சொன்னாங்க. ராமன் சாராயம் குடிச்சிருக்கான்னு சொன்னாங்க. ராமன் எந்த காலேஜில் போய் இன்ஜினியரிங் படிச்சான் பாலம் கட்டுறதுக்குன்னு கேட்டாங்க. இப்படி ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசி கடைசியா சனாதன தர்மத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராலையும் ஹிந்து மதத்தை அழிக்க முடியாது. ஆனால் நாம் ஹிந்துக்கள் ஹிந்து என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். ஹிந்து நான் எனும் பெருமிதத்தினால் நெஞ்சு விம்ம வேண்டும். ஹிந்துன்னு சொல்லும்போ ஹிந்து என்ற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே யாருடைய உடம்பில் மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறதோ அவனை மட்டுமே நான் ஹிந்து என்று சொல்லுவேன் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர். அப்படிப்பட்ட ஹிந்துக்களாக, ஹிந்துக்களை யார் இழித்து பேசினாலும் தட்டி கேட்கும் துணிவுள்ள ஹிந்துக்களாக, உண்மையான ஹிந்துக்களாக நாமெல்லாம் வாழ வேண்டும் என்று இந்த திருவிழாவின் போது கண்ணனின் சன்னதியில் மனதிற்குள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு ஒரு 3 வாட்டி நான் ஜெய்ஹிந்த் சொல்லுவேன். எல்லாரும் சத்தமா கேட்டு சொல்லணும். சொல்லாமா? ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி. நன்றி, வணக்கம்.